இந்த அச்சத்தை கொடுப்பதற்காகத்தான் ரமதான் குத்திப அலைக்கும் உஸ்யாம் கமா குத்திப அலல் லதீன மின் கப்லிக்கும் லஅல்லகும் தத்தகூன் ரமதானில் பாவம் மன்னிப்பை தேடாமல் எப்போது தேடப் போகிறோம் ரமதானில் என் ரப்புக்கு முன்னால் கண்ணீரை சிந்து அழுகாமல் எப்போது கண்ணீரை சிந்து அழுகப் போகிறோம் ரமதானில் இரவுடைய நேரங்களில் அல்லாஹுவை நின்று அழைக்காமல் எப்போது அல்லாஹுவை அழைக்கப் போகிறோம் ரமதானில் எம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பை தேடாமல் எப்போது பாவங்களுக்கு மன்னிப்பை போகிறோம் அதன் காரணமாகத்தான் அல்லா தூதர் சொல்ல அழகி வசல்லும் சொன்னார்கள் யாரை ரமதான் வந்தடைந்து அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் ரமதான் அவர்களை விட்டு கடந்து சென்றால் அவர்கள் நாசமாகட்டும் தூதர் சொன்னார்கள் ஆனால் பயமில்லை அச்சமில்லை இதுவரை என்ப்பிட கரம் என் பாவங்களுக்காக மன்னிப்பை தேடி கண்ணீர் நாள் இந்த ரமதானில் உண்டா யார் சொல்ல முடியும் இரவுடைய நேரத்தில் தனித்து தொழுது நினைவு கூர்ந்து அழுது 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 சுஜோதில் கிடந்த நாள் இந்த ரமதானில் உண்டா கிடையாது நபித்தோழர்கள் அழுதார்கள் நபித்தோழர்கள் அல்லாகவே அழைத்தார்கள் ரமதானில் முழு அவர்களுக்கு ஆனால் என்னுடைய ரமதான் உறக்கத்தோடும் சோம்பேறித்தனத்தோடும் உணவோடும் உணவை தயாரிப்பதிலும் ஆடைகளை வாங்குவதற்காக கடை கடையாக அடைவதையும் கழிந்து கொண்டிருக்கிறது கடைசி பத்து வந்தால் முஸ்லிம் சமூகம் முழுவதும் ஷாப்பிங் மாலில் இரவு தெரியாது கதருடைய இரவாக இவன் துணியை வாங்கிக் கொண்டிருப்பான் அவனுக்கு தெரியாது அந்த இரவில் அவனுக்கு விதித்த விதி அந்த மரணம் என்று அந்த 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 இரவில் அல்ல அவனுக்கு விதித்த விதி அவனுடைய செல்வம் குறையும் என்பதை அவன் நோயில் அகப்படுவான் என்பதை அல்லாக எஞ்சிக் கொள்ள வேண்டும் இந்த நாளில் இந்த இரவில் கரம் கொடுத்து அல்ல அவை அழைக்க வேண்டும் அந்த விதியை மாற்றும் அதுவும் பதிவு செய்யப்பட்டிருக்கும் ஆனால் ரப்பிடத்திலே அல்ல என் வாழ்வை நீட்டிக்கொடு என்று கேட்க வேண்டிய இரவு அது ரப்பிடதிலே அல்லாஹ் நான் செய்த பாவங்களை மன்னித்துவிடு என்று கேட்க வேண்டிய இரவ அது ரப்பிடதிலே யா அல்லாஹ் எனக்கு விதித்திருக்கக்கூடிய கூடிய நோயை நீக்கிவிடு என்று கேட்கக்கூடிய நேரம் அது ரப்பிடதிலே யா என் குடும்பத்துடைய பிரிவை அந்த பிரிவிலிருந்த அவர்களை காபாட்சி விடு என்று கேட்க வேண்டிய நேரம் அது அந்த நேரத்தில் இவன் உறங்கிக் கொண்டிருந்தால் அந்த இரவை பாழாக்கினால் இவனை விட அல்லாஹ்விடத்தில் நஸ்ஸவாலி அல்லாஹ்விடத்தில் எழுவுக்குள்ளானவன் அல்லாஹ்விடத்தில் கேவலத்திற்குள்ளானவன் யாரும் கிடையாது அல்லாஹ் தக்குவல் கொலும் அல்லாஹவின் அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்துவது உள்ளத்தின் இறையச்சத்தின் அடையாளம் அது உண்மையின் அடையாளம் அது அல்லாஹ் கொடுத்த அத்தாட்சிகளின் மிகப்பெரிய அத்தாட்சி ரொம்புடைய கலாமை இறக்குவதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்த அத்தாட்சி ல வன்சல் குர்ஆனாலா ஜபல் ஒரு மலையின் மீது இந்த வேதம் இறக்கப்பட்டிருந்தால் அந்த மலை வெடித்து சிதறி பஸ்மமாக இருக்கும் ஆனால் உள்ளமதை கேட்கும் பொழுது சோம்பல் படுகிறது குரானுடைய வசனங்களை ஓதி அர்த்தம் சொன்னால் அவர்களுக்கு அதுவெல்லாம் தேவையில்லை ஒரு நபித்தோழருடைய மரண செய்தி அல்லது ஒரு தியாகத்தை சொன்னால் அவருடைய உள்ளம் அதை ஆனந்தமாக ஏற்றுக்கொள்கிறது என்ன வித்தியாசம் என்ன வித்தியாசம் கதை கேட்பதிலும் வரலாறுகளை தெரிந்து அதை உள்ளத்திலே ஆனந்தத்திற்குரியதாக உள்ளத்திலே கவலைக்குரியதற்காக மாற்றுவதிலும் தான் எம்முடைய சமூகம் பழகிவிட்டதை தவிர குரானுடைய வசனத்தை கேட்டு அழுவதையோ குர்ஆனுடைய வசனத்தை கேட்டு இன்பம் காண்பதையோ குர்ஆானுடைய வசனத்தை கேட்டு உள்ளத்தின் ஆறுதலை தேடுவதையோ எடுத்துக்கொள்ளவில்லை குர்ஆன் இன்னல் குரு இல்லத்தை உங்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய புத்தகம் இந்த குர்ஆன் உள்ளத்தின் கவலையா அல்லா பி ஹித்த துமையின் குழு உள்ளத்தின் அமைதிக்கு அல்லாஹ் கொடுத்த வேதம் அது உங்களுக்கு நோயா உள்ளத்தாலும் வெளிப்படையாலும் ஒன்னுதீலுமினல் குரஹானி மாவு அஷிஃபோ ஒரு அஹ்மது மீனின் பூமீன்களுக்கு அருளாக நோய் நிவாரணையாக அல்லாஹ் இறப்பிரு இற இருக்கிற வேதம் அது அல்லாஹின் மீது ஆதரவு வைப்போம் அல்லாஹின் மீது நல்லெண்ணம் கொள்ளுவோம் அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பான் எம்மை அல்லாஹ் ரப்புல்ல அடியாக பட்டியல் இந்த ரமதானில் இணைப்பான் அல்லாஹ் லைலத்தில் கதிருடைய இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை எமக்கு தருவான் கதிருடைய இரவை அடைந்த அல்லாஹ் அப்புல்லால எந்த நன்மையோடு அந்த லைலத்தில் கதிருடைய இரவை சூழ்ந்தானோ அந்த நன்மைகள் அனைத்தையும் அடையக்கூடிய பாக்கியத்தை எமக்கு தருவான் லைலத்தில் கதிருடைய இரவை இரவின் முக்கியத்துவத்தை அறியாதவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் உறங்கிக் கொண்டிருப்பவர்களை தட்டி எழுப்புங்கள் உள்ளத்தாலும் கரங்களாலும் அல்லாஹ் அல்லாஹூர் அப்புல்லாலமின் அதற்கு எமக்கு உதவி செய்யட்டும் அல்லாஹூர் அப்புல்லாலமின் இஹ்லாசோடு என்னுடைய உரைகளையும் எம்முடைய செவிகளையும் அல்லாஹூர் அப்புல்லாலமின் ஆக்கி அதை என்னுடைய உள்ளத்திலே கொண்டு போய் சேர்த்து என்னுடைய வாழ்வில் அந்த வார்த்தைகளை செயல்படுத்துவதற்கு அல்லாஹு அப்புல்லாலமின் எமக்கு அருள் செய்யட்டும் யா ஐயு அன் அந்துமுல் ஃபொக்கரா ஓயில் அல்லாஹ் ஹமீ அந்துமுல் ஃபொக்கரா அவெல்லாம் ஏழைகள் அல்லாஹான் செல்வந்தன் வசதி உடைத்தவன் ஏழைகளை ஏழைகளாக உணர்வோ குற்றவாளிகளை குற்றவாளிகளாக உணர்வோம் என்னுடைய உள்ளத்தை காலுக்கு கீழ் போட்டு மிதித்து இந்த ரமதானுடைய பத்து பொழுதும் நான் முனாஃபிக்காக இருப்பேனோ என்ற அச்சத்தில் அல்லாவிற்கு முன்னால் நின்று தொழுது அழுது அல்லாஹ்விடத்தில் போய் தேடுவோம் அல்லாஹு அப்புல்லாலமின் அதற்கு உதவி செய்யட்டும் அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் என்னுடைய பாவங்களை மன்னிக்கட்டும் இந்த கதைய இரவை அடைந்து இந்த ரமதானுடைய முழுமையான நாட்களையும் எஞ்சியிருக்கக்கூடிய நாட்களையும் பயன்படுத்துவதற்கு அல்லஹ் ரம் புலாலே நமக்கு உதவி செய்யட்டும் ஷைத்தான் எம்முடைய நஃப்ஸ் எம்மை ஏவும் இருபத்தி ஒன்று போனால் அண்ணன் இருபத்தி மூன்று இருக்கிறது இருபத்தி மூன்று போனால் அண்ணன் இருபத்தி ஐந்து இருக்கிறது இருபத்தி ஐந்து போனால் அண்ணன் இருபத்தி ஏழு இருக்கிறது இருபத்தி ஏழு போனால் அண்ணா இருபத்தி ஒம்பது இருக்கிறது சரி இந்த ரமதான் போனால் என்ன அடுத்த ரமதான் வரும் என்று நஃசு எம்மை ஏவிக்கொண்டே வரும் கண்களை மூடி திறப்பதற்கு முன்னால் எல்லா ரமதானுடைய நாட்களும் எம்மை விட்டு கடந்து சென்றிருக்கும் அடுத்த ரமதானை அல்லாஹூர் ஆலமீன் அடையக்கூடிய வாய்ப்பை எமக்கு ஏற்படுத்துவானா என்று யாரும் உறுதியிட்டு சொல்ல முடியாது என்னுடைய இறுதி லைலத்தில் கதிரோட இரவாக எம்முடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய இரவாக கூட இது இருக்கலாம் அல்லாஹுவை ஆதரவு வைப்போமானால் அல்லாஹூர் அப்புல்லாலமின் இன்னும் பல ரமதானை அடையக்கூடிய வாக்கியத்தை எமக்கு தர வேண்டும் என்று அகூல் கோலிஹா அலி வழக்கம் جزاكم الله خيرا السلام عليكم ورحمه الله وبركاته